vithiye mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் வேலை இன்று இருக்கிறது. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், வேறு வழி இல்லை. கூடுதல் வேலை இன்று உங்களுக்கு உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகம். இருப்பினும் அந்த செலவுகளை செய்ய முடிந்த அளவுக்கு மற்ற வகைகள் உதவுகின்றன. அந்த வகையில் பரவாயில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவும் ஆகிறது, ஒரு நல்ல செய்தியும் வந்து சேருகிறது. ஆனந்தப்படுத்தும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பாரா லாபம் கிடைக்கும் நாள். நீங்களே எதிர்பார்க்கவில்லை இந்த அளவுக்கு கிடைக்கும் என்று, அந்த அளவுக்கு நல்ல வருமானம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று விழிப்புடன் இருந்தால் போதும். ஏனென்றால் உங்களிடமிருந்து உங்கள் பணம் உங்களை விட்டு போவது உங்களுக்கே தெரியாத நாளாக காட்டுகிறது. விழிப்புடன் இருந்தால் போகாது.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு நல்ல மனதோடு சாதாரணமாய் செய்த ஒரு வேலை மிக மிக நல்லபடியாக முடிகிறது. அற்புதமான பலனை கொடுக்கிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு முக்கிய தேவை கண்டிப்பாக தேவை. என்னது? எந்த ஒரு செயலிலும் அலட்சியம் கூடாது. எந்த ஒரு செயலிலும் அலட்சியம் கூடாது. அப்படி இருந்தால் நல்லதாகவே நடக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும் நாள். நீங்கள் சாதாரணமாய் செய்த ஒரு செயல் கூட அசாதாரண நற்பலனை கொடுக்கிறது. நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எல்லா விஷயங்களும் ஒரு முழு கவனம் வேண்டும். நடத்துவது, நடந்த பிறகு அது எப்படி நடக்கிறதோ அவற்றிலும் கவனம் தேவை. ஏனென்றால் எங்கேனும் ஒரு இடத்தில் ஒரு சிறு பிசகு ஏற்பட்டுவிட்டால் நீங்கள் அல்லவா பொறுப்பேற்க வேண்டும். எனவே இன்றைய தினம் முழு கவனம் வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எச்சரிக்கை உணர்வோடு இருந்து வருகின்ற தொல்லைகளை, எதிர்ப்புகளை, தடைகளை அகற்ற வேண்டும். விழிப்புடன் இருந்தால் அகற்றலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வருகின்ற வசந்தங்கள் எல்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டுத்தான் போகிறது. நீங்கள் அழைக்காமலேயே நல்ல பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும் நாள் இந்த நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆராய்ச்சி மனப்பான்மை வேண்டும். அவசரம் கூடாது. ஏனென்றால் உறவுகளுக்குள் நண்பர்களுக்குள் ஒரு சிறு மனக்கசப்பு, வேண்டாத மனக்கசப்பு ஏற்படலாம். ஒன்றுமில்லாத விஷயமாக இருக்கிறது. நீங்கள் மட்டும் சற்று கவனமாக இருந்தால் அந்த காரணத்தை சுட்டிக்காட்டி ஒன்றுமில்லாமல் செய்துவிட முடியும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் பல நன்மைகள் விளையும் நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் தேவை. அதாவது ஆழம் பார்த்து காலை விடும் குணம் இருந்தால் ஆபத்து இல்லை. இந்த ஒன்றை மட்டும் இன்று செய்யுங்கள், நல்ல நாளாகவே இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தைரியமாக செயலில் இறங்குங்கள். இன்று நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றி என்று காட்டுகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடக்கி வாசி என்று ஒன்று சொல்வார்கள். அடக்கி வாசியுங்கள் என்று. அவசரப்படாமல் ஆத்திரப்படாமல் சொல்ல வேண்டிய அளவு மட்டும் சொல்லி சுருக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் இன்று. இப்படி இருந்தால் வீண் பழி உங்கள் மீது விழாது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். ஒரு காரியம், நல்ல காரியம், அனைவராலும் எளிதில் முடிக்க முடியாத ஒரு காரியம், அதை நீங்கள் செவ்வனே செய்து புகழ் பெற இருக்கின்றீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் விரும்பியது கிடைக்கும். நீங்கள் விரும்பியதுதான் நடக்கும். அற்புதமான ஒரு அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்காக காத்திருக்கிறது.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் நீங்கள் விரும்பியது ஒன்று, கையில் கிடைத்தது வேறொன்று. அந்த வேறொன்றை நீங்கள் விரும்ப வேண்டியது தவிர வேறு வழியே இல்லை என்று காட்டுகிறது. கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைய வேண்டிய நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது செயல்கள் வெற்றியை கொடுக்கிறது. எதை எதிர்பார்த்து ஒரு வேலையை செய்தீர்களோ அது நீங்கள் எதிர்பார்த்ததை கொண்டு வந்து சேர்க்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று யோசனை வேண்டும். இதை செய்யலாமா வேண்டாமா என்பதில் யோசனை வேண்டும். கருத்தில் ஒரு மாற்றம் ஏற்படலாம், ஏற்படும். ஏனென்றால் தேவையில்லாத ஒரு செயலை உங்களை செய்ய வைப்பதற்கு ஒரு சில சக்திகள் காத்திருக்கின்றன. இடம் கொடுக்காதீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் மதிப்பு கூடுகிறது. உங்கள் மதிப்பு வெகுவாக கூடுகிறது. ஏன்? தத்துவம் பேசுகின்றீர்கள். தத்துவம் பேசினால் மதிப்பு கூடுமா? கூடும். மிக அதிகமாக கூடுமா? கூடும். எப்படி? ஏனென்றால் நீங்கள் பேசுகின்ற தத்துவம் முழுமையாக அவளுக்கு புரியவில்லை. எனவே மதிப்பு கூடுகிறது உங்களுக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு கட்டுப்பாடு தேவை. இதை பேச வேண்டும், இதை பேசக்கூடாது. பேசக்கூடாது என்பதிலும் பேச நினைப்பதிலும் ஒரு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் நிலை உயரும். அப்படி உயர்வதற்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.